மயானகாளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன். ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம், தேவி கர்ண பிசாசினுடைய மந்திரம். கர்ண பிசாசினி. இந்த கர்ண பிசாசினி என்பவள் ஒரு யட்சினி தேவதை. இந்த தாயாகப்பட்டவளை வணங்குவதற்கு முக்கியமாக பிரம்மச்சரியம் கடைபிடிக்க வேண்டும். அடுத்தவர்கள் மேல் எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் தவறான கண்ணோட்டங்களும் இல்லாதிருக்க வேண்டும். முடிந்தளவு தனிமைப்படுத்தி கொண்டு இந்த உபாசனை மேற்கொள்ள மேற்கொள்ள வேண்டும். இந்த கர்ண பிசாசினியாக உள்ள தேவியை நீங்கள் வணங்கி இந்த மந்திரத்தை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கணக்கு, இந்த ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் உரு நீங்கள் போட்டீங்கன்னா நேரில் தரிசனமாகி அன்னை, ஐயோ நேரில் ஓ நேரில்னு சொன்ன உடனே நிறைய பேர் கேட்பாங்க, ஐயோ நேரில் வந்துடுவாங்களா? அப்படி நேரில் இல்லை, நல்ல தெளிவான மன சிந்தனையோடு இருக்கிறவனுக்கு தேவி அமானுஷமான தரிசனம் கொடுப்பாள். அதை அவன் மட்டும் தான் உணர முடியும். அவிவிசுவாசி என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை இல்லாதவனுக்கு அது உண்மையாக பொய்யான தான் உடம்பை கிள்ளி பார்க்குற மாதிரி ஆகிடும். இது கனவா அப்படின்ற நிலையை உணர்ந்துருவான். ஆக ஒரு திரையில் வர்ற மாதிரி அம்மா தரிசனம் கொடுப்பாங்க. அதுதான் நேரடி தரிசனம். சரி, கர்ண பிசாசனுடைய மந்திரம் முக்காலத்தையும் குறி சொல்லக்கூடியது. சொல்லுவாங்க, வந்து பக்கத்தில் கொசு கொசுன்னு சொல்லிக்கினே இருப்பாங்க. அவன் அதை அவன் காதுக்கு மட்டும் கேட்கும், மற்றவனுக்கு அது தெரியாது. ஆரம்பத்தில் இது சித்தி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் காது வலியோடு சேர்ந்த ஒரு அறிகுறி தென்படும். இது சும்மா எல்லாரும் செய்து பார்க்க முயற்சி பண்ணிங்கன்னா குடும்பத்தில் வந்து பைத்தியம் மாதிரி பிரிச்சாங்கன்னா கொண்டு போய் விட்டுரும். நெஞ்சிலையும் மனதிலையும் பயபக்தி இருக்கணும். ஒரு குரு துணையோட, குலதெய்வத்தினோட துணையோட, ஒரு வழிகாட்டுதலோடு, முக்கியமாக அந்த ஆன்மீகத்தில் உள்ள நுழைஞ்சி ஒரு சாதிக்க வேண்டும் என்ற மனதில் உள்ளவர்களை மட்டும்தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு சரியான முறையில் அதை வழங்கும். சரி, அதனுடைய மூல மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஹ்ரீம் சமன் சக்தி பகவதி கர்ண பிசாசினி சந்திர ரூபிணி பட் பட் ஸ்வாஹா. ஓம் ஹரிம் சமன் சக்தி பகவதி கர்ண பிசாசினி சந்திர ரூபிணி பட் பட் ஸ்வாஹா. இதுதாங்க இந்த மந்திரம். இதை வந்து நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் அசால்ட்டாக நீங்கள் பண்ணிடலாம். நல்லா உரு ஏற்றி பண்ணணும், சுத்தபத்தமாக இருக்கணும். வாசனை திரவியங்கள் உங்கள் உடல்லையும் நீங்கள் இருக்கக்கூடிய அறையிலையும் இருக்கட்டும். இனிப்பு வகைகள், மலர்கள், அந்த மாதிரி சென்ட்டு, இந்த மாதிரி உள்ள விஷயத்தை பயன்படுத்துங்க.
குறிப்பாக முள்ளம்பன்றி இருக்கு இல்லையா, முள்ளம்பன்றியினுடைய முள் இருக்கும். இது யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த ரகசியத்தை நிறைய பேர் சொல்லவே மாட்டாங்க, சொல்லியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த அம்மாவை நம்ம நம்மளுக்கு நேரடியாக ஒரு தொடர்பு உண்டாக்கணும் அப்படின்னு சொன்னால் முள்ளாமன்றியினுடைய முள், அந்த முள்ளை கூட போயிட்டு பண்ணி கொன்றுலாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது ஏதாவது ஒரு முறையில் கீழே கிடக்கும், அந்த மாதிரி வனத்துங்களில் போய் தேடி எடுத்துக்கோங்க. முள்ளம்பன்றி முள். காட்டு பல்லு பன்றிக்கு பல்லு இருக்கும், ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கும் பார்த்துருந்தீங்கன்னா. காட்டு பன்னிக்கு மட்டும் தான் இருக்கும், நாட்டில் உள்ள பன்னிங்களுக்கு அது இருக்காது. அந்த காட்டு பன்னியினுடைய பல், கோரப்பல், ராகாம்சம் இல்லையா, அந்த பல்லை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை நல்லா சுத்தி செய்து தனி அறையில் வச்சு நான் சொன்ன பிரகாரம் படையல் முறைகள் எல்லாம் போட்டு இந்த அம்மாவை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா சும்மா கட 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 கடன்னு வந்து நிற்பாங்க. சரி, மூல மந்திரத்தை சொல்லிட்டீங்க. அந்த அம்மாவை தரிசனம் காண்பதற்கான மந்திரம் நான் சொல்கிறேன், கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் ஹரிம் ஸ்ரீம் க்ரீம் நும் டம் டம் நமோ தேவபுத்ரி. தேவலோக கண்ணி இல்லையா, லட்சுமி தேவதைகள், தேவபுத்ரி. சொர்க்க நிவாசினி. சொர்க்க நிவாசினின்னா சொர்க்கத்தில் வாழக்கூடியவளேன்னு அர்த்தம். சொர்க்க நிவாசினி சர்வ நர நாரிமுக வார்த்தாளி, நர நாரிமுக வார்த்தாளி வார்த்தாம் கதய கதய சதே. எப்படி? சொர்க்க நிவாசினி சர்வ நர நாரிமுக வார்த்தாளி வார்த்தாம் கதய கதய சதே சமுத்ரான் தர்ஷய தர்ஷய. ஓம் ஹரிம் த்ரீம் க்ளீம் நீம் டம் டம் ஹூம்பட் ஸ்வாஹா, ஹூம்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இதுக்கும் எந்திரம் கேட்காதீங்க. அப்படியே எந்திரம் வேணும்னாலும் என்னால் அதுக்கு கொடுக்க முடியும். இது நிறைய குருமார்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க. நான் இதுக்கான கர்ண பிசாசினுடைய எந்திரமும் கூட தர முடியும். ஆனால் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து உரையேற்றி நீங்கள் சித்தி செய்யும் பொழுது, உபாசனை செய்யும் பொழுது அந்த தேவியானவள் தரிசனம் கொடுப்பாள். ஆனால் இது பயபக்தியாய் செய்ய வேண்டியது. தவறி கூட அகங்காரத்திலேயோ செய்து பார்க்கலான்னு பரிசித்து பார்த்தீங்கன்னா உங்கள் நிலைமை, இதுக்கு பரிகார முறையெல்லாம் உங்களை காப்பாற்றுறதுக்கு வேறு எந்த குருவாலும் முடியாது. அது ஏன்னா அதிபயங்கர தேவதை.
இல்லையா? முக்காலம் குறி சொல்வதற்கான கர்ண பிசாசினி எந்திரம், கர்ண பிசாசினி எந்திரம், கர்ண பிசாசினி எந்திரம், முக்காலம் குறி சொல்வதற்கான எந்திரம் தான் இந்த மந்திரம். ஓம் ஹரிம் ஸ்ரீம் க்ரீம் நூம் டம் டம் நமோ தேவபுத்ரி ஸ்வர்க நிவாசனி சர்வ நர நாரிமுக வார்த்தாளி வார்த்தாம் கதைய கதைய சதே சமுத்ரான் தர்ஷய தர்ஷய ஓம் ஹரிம் ஸ்ரீம் நீம் டம் டம் ஹும் பட் ஸ்வாஹா. பயன்படுத்துங்கப்பா. என்னுடைய சிஷ்யமார்களுக்கு நான் இப்போ தொடர்ந்து அஞ்சு படிவு அஞ்சு வீடியோ இப்போ ஒரே இடத்துல நான் டெய்லி போட முடியலன்றதுனால இந்த மாதிரி பண்ணி போட்டுட்ருக்கேன். அப்போது இந்த பதிவெல்லாம் இந்த பிள்ளைங்க, இந்த சிஷ்யமார்கள் ம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது பதிவு தான் இது. தெரிஞ்சுக்கணும், வாழணும். வழிகாட்டுதலுக்கு கிடையாது, சரியான பீடங்கள் கிடையாது. அப்படியே இருந்தாலும் அந்த ஆசிரமத்தில் நிறைய நாள் வந்து தங்கி இருக்க முடியாது. பணம் சம்பாதிக்கக்கூடிய அதிவேகமாக சுழற்சி முறையில் போய் கொண்டிருக்கக்கூடிய காலம் இது. அதனால் பொறுமையும் நிதானமாக இந்த பதிவெல்லாம் சேர்த்து வச்சு எழுதி வச்சு குறிப்பை பயன்படுத்திக்கங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது நல்லதொரு சக்தியை நீங்கள் உணரலாம், நல்ல நிலைக்கு நீங்கள் வரலாம். வாழ்க வளமுடன். சிவாய நம. தர்மயுத்தம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல கருத்தில் பதிவிடுங்கள். அசகர்ம பிரயோகத்திற்கு மாந்திரிகம் செய்வதற்கும், குழந்தை இல்லாதது, நோய்வாய்ப்பட்டவர்கள், பதவி உயர்வு, புதையல் சம்பந்தப்பட்டது, இப்படி எந்தெந்த விஷயத்திற்கெல்லாம் அணுக முடியுமோ எம்மை தொடர்பு கொள்ளலாம். அதற்கான மைமுறைகளும் எந்திர முறைகளும் இல்லை பூஜை முறைகளும் யாம் செய்து கொடுப்போம். நீங்கள் நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளவும். சும்மா வந்து போகிறேன், பார்க்குறேன், வைக்கிறேன்ட்டுலாம் உங்கள் நேரத்தை வீ வீணடிக்க வேண்டாம். இதில் உண்மையான நோக்கத்துடன் எம்மை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். சிவாய நம.